இன்றைய இந்திய பங்கு சந்தை சுருக்கம் ஜனவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சந்தை செயல்திறன். இந்திய பங்கு சந்தை இன்று பரபரப்பான செயற்பாட்டை கண்டது. B S E Sensex ஐநூற்று அறுபத்து நான்கு புள்ளிகள் குறைந்து எழுபத்தையாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு புள்ளி ஏழு ஒன்பது புள்ளிகளுடன் முடிந்தது மற்றும் நிப்டி ஐம்பது நூற்று அறுபத்தைந்து புள்ளிகள் குறைந்து இருபத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் புள்ளிகளுடன் முடிந்தது. துறை செயல்திறன். உயர்வில் ஐசிஐசிஐ வங்கி, இந்துஸ்தான் யூனிலிவர், லார்சன் மற்றும் Toubro, State Bank of India மற்றும் ஏசியான் பெயிண்ட்ஸ் நல்ல செயல்திறன் காட்டியது. குறைவாக Zomato, H C L Tech, Powergrid, Tech Mahindra மற்றும் டாடா மோட்டார்ஸ் குறைவாக இருந்தது. சந்தை குறியீடுகள். நிஃப்டி ஐம்பது முதல் இருபத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு இரண்டு விழுக்காடு குறைவு. நிஃப்டி நெக்ஸ்ட் ஐம்பது முதல் அறுபத்து மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்பது புள்ளி ஏழு ஐந்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று விழுக்காடு உயர்வு. நிஃப்டி மிட் கேப் செலக்ட் பன்னிரண்டு ஆயிரத்து நூற்று எழுபத்தேழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் இரண்டு புள்ளி ஒன்று ஏழு விழுக்காடு உயர்வு. நிஃப்டி பேங்க் நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் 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 புள்ளி இரண்டு எட்டு விழுக்காடு குறைவு. நிஃப்டி ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் இருபத்திரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து புள்ளி எட்டு ஐந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று விழுக்காடு குறைவு. வெளிநாட்டு மூலதன ஈடுபாடு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எஃப் பி ஐ எஸ் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் பங்குகளை விற்றனர். உள்நாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் டீஸ் இரண்டாயிரத்து நானூற்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் பங்குகளை வாங்கினர். உலக சந்தை தாக்கம். அமெரிக்க சந்தைகள் அமெரிக்க சந்தைகள் நேற்று இரவில் நேர்மறையான செயல்திறன் காட்டியது. இது முதலீட்டாளர்களின் மனநிலையை நேர்மறையாக பாதித்தது. ஆசிய சந்தைகள் சில சந்தைகள் உயர்வு காண, சில சந்தைகள் குறைவு காணப்பட்டன. எதிர்வரும் நிகழ்வுகள். யூனியன் பட்ஜெட் யூனியன் பட்ஜெட் ஒன்று பிப்ரவரி அன்று சமர்ப்பிக்கப்படும் மற்றும் அரசியல் அறிவிப்புகளுக்கு நேரடி பங்குச் சந்தை வேலைகள் நடைபெறும். நிறுவன வரவுக் கணக்குகள். பல முக்கிய நிறுவனங்கள் அவர்களின் காலாண்டு வரவுக் கணக்குகளை அறிவிக்க உள்ளன. மேலும் விவரங்கள் அல்லது பிற தலைப்புகள் பற்றி கேட்க விரும்பினால் தயவு செய்து கேளுங்கள்.